அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 22/11/2025 கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15, சூரிய லக்னம் விருச்சிகம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மன வலிமையுடன் இருப்பது அவசியம். உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் பொழுது தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். மகிழ்ச்சியுடன் இருக்க இன்று உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் காரணமாக சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். உரையாடும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணி சுமை அதிகமாக இருக்கு. பணிகளை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். தவறுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு செயலிலுமே வேகத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்டம் காணப்படாது. நீங்கள் முயற்சிகளை தான் சார்ந்திருக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை கையாளும் பொழுது தவறுகள் நேராமல் இருக்க நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய வகையில் இருக்குது. சளி அல்லது காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் புதிய நண்பர்களையும் தொடர்புகளையும் உருவாக்குவதற்கு எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாகவும் எளிதாகவும் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. பணிகளை வெற்றிகரமாக நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இணைந்து நீங்கள் செயலாற்றலாம். நண்பர்களின் இல்லத்திற்கு செல்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்று சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாள் உங்களுக்காக காத்திருக்கு. நல்ல நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் உறுதி உங்களுடைய கண்ணோட்டத்தை வரையறுக்கும். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணிகளை ஆற்றுவது எளிதாக இருக்கு. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல விதமாக நீங்கள் தொடர்பு கொண்டிருப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமை ஸ்திரமாக காணக்கூடியதாகவும் புதிய முதலீடுகள் மூலம் உங்களுடைய நிதி நிலைமையை நீங்கள் மேம்படுத்தலாம். இன்றைய நாள் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுகிறது. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சவாலான நாள். சாதகமான பலன்கள் காண நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். என்றாலுமே அமைதியற்ற உணர்வு உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்காத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். பணிகளை சிறந்த முறையில் கையாள திட்டமிடல் தேவை. உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடியதாகவும் அவருடன் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. இன்று நிதி நிலைமை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. உங்களின் மதிப்பு வாய்ந்த பொருட்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். எனவே கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். கால்வலி பாதிப்புகள் காணப்படலாம். சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பொறுப்புகள் காணக்கூடியதாகும். உங்களுக்கு பிடித்தமானவருடன் உரையாடும் பொழுது கவனம் தேவை. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணியில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்க வேண்டும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தொடர்ந்து உடற்பயிற்சியும் தியானமும் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களை, தொண்டு நடவடிக்கைகளை ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாகும். இன்று உங்களுடைய தன்னம்பிக்கை உணர்வுடன் நீங்கள் காணப்படுவீங்க. பணிகளை மும்பரமாக காணக்கூடியதாகவும் தவறுகளை தவிர்க்க கவனமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியான முறையில் நீங்கள் பழக வேண்டும். நடக்கும் சம்பவங்களை அதன் போக்கிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ள முற்படுங்கள். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாகவும் பணத்தை நீங்கள் சிறந்த முறையில் கையாள வேண்டும். செலவுகளை கண்காணிக்க வேண்டும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றியை கொண்டாடுவீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம், உறுதி உங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களின் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான நல்லுறவை நீங்கள் கொண்டாடுவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தி கொள்ள முடியும். இன்று அதிக பணம் காணப்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு சிறிது அளவில் பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்றைய தினத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். நம்பிக்கையான மனநிலையில் இருந்தால் சரியான பாதையில் செல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அல்லது பாராட்டு கிடைப்பது அரிது. உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க நீங்கள் காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பதும் நல்லது. இன்று வரவு செலவு அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் குறைந்து காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். மனதில் குழப்பங்கள் ஏற்படாமல் தவிர்க்க உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உங்களின் கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணிகளை கவனமுடன் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியான ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இருவருமே மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறந்தது. பணப்புழக்கம் மிதமாக இருக்கக்கூடியதாகவும் பண வரவு காணப்பட்டாலுமே குடும்பத்திற்காக சில அவசர செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. அவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் சுய முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையில் செல்வீங்க. அதற்கு வலுவான அடித்தளத்தை நீங்கள் அமைத்துக் கொள்வீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பணியை பொறுத்தவரை பயனுள்ளதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பராமரிப்பீங்க. நட்புடன் சகஜமாக நீங்கள் பழகுவீங்க.
இன்று பணம் எளிதாக கிடைக்கக்கூடியதாகவும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால் நல்ல ஒரு பணவரவு கிடைக்க பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செயல்களை திறன்பட ஆற்றக்கூடிய அளவிற்கு உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.